அவர் உச்சம் பெறும்போது என்ன ஆகும் அப்படின்னா பணம் நிறைய வருவதற்கான வழிகள். அப்படிலாம் ஒன்றும் தெரியலையே, நவம்பர் டிசம்பரில் எனக்கு இன்னும் பெரிய பணம் வரவே இல்லையே. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்கள் முழு ஈடுபாடுன்னு ஒரு வேலையை செஞ்சால் நல்லா செஞ்சிருவாங்க. ஆனால் அந்த ஈடுபாடு தான் மிஸ் ஆகுது. ராசியில் உட்காந்துருக்கிற ராகு என்ன பண்ணுறார், எந்நேரமும் போகத்தை, இன்பம், மயக்கம் இதுலேயே வச்சிருக்கார். எந்திரிச்சோடனே வேலை பார்க்கலான்னு தோணுது, ஆனால் என் மைண்டெல்லாம் ரீல்ஸ் மேலே பாட்டு மேலேயே போயிடுது. இதே ஒரு வேலையாக உட்காந்துருக்கேன். ஏன்னா ராசியில் ராகு பகவான் இருக்கும் பொழுது வேலை பார்க்க விட மாட்டார், மைண்டை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பார். சில பேர் சம்மந்தா சம்மந்தம் இல்லாத வேலைகள்லாம் போயிட்டு நம்ம என்ன பண்ணிக்கிறோம், தன்னைத்தானே இன்வால்வ் பண்ணிக்கிட்டு தன்னுடைய ஒர்க்கை வந்து டிஸ்டர்ப் பண்ணிப்பாங்க. ராசியிலே ராகு பகவான் இருக்கும் பொழுது இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடையவன் ஆறாம் இடத்தில் உச்சம் பெறும்போது உச்சம் பெற்ற குரு பகவான் தனஸ்தானாதிபதியாக இருப்பதால் ஓரளவுக்கு கடன்கள்லாம் அடைச்சோம் சார் இந்த நவம்பர் டிசம்பரில். இப்போ என்ன பண்ணுறோம், அந்த குரு பகவான் அஞ்சுக்கு போகிறார். ஐந்தாம் இடம் என்பது யோகஸ்தானம். யோகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். யோகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கும் பொழுது பல யோகங்களை தருகிறார்.